கோத்தகிரியில் ஒரு முந்நூறு அடி உயரமுள்ள மலையில் இருக்கிற தேனை பிரித்து சாப்பிட்றதுக்காக போன கரடி இருந்த இரண்டு பாறை இடுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு ரொம்ப நேரமாக தவிச்சிருந்துருக்குங்க.
அங்கே
அங்கிருந்த வனத்துறை அதிகாரிகள் அதை பார்த்துட்டு வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சி ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் அவங்களால முடியல. சரி, வேற வழி இல்லைன்னு கரடிக்கு மயக்க ஊசி செலுத்தி அந்த கரடி மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் தீயணைப்பு வீரர்களை வர வச்சு அந்த கரடியை மீட்டு எடுக்கலான்னு முடிவு பண்ணி மயக்க ஊசி செலுத்ததுக்கு அப்புறம் எங்க வீரர்களை வர வச்சாங்க.
இந்த கரடிக்கு
பாருங்க எந்த அளவு இடுக்குல மாட்டி இருக்குன்னு. மீட்பு உபகரணங்கள், கயிறு, ஹெல்மெட்டோட போன எங்களுடைய வீரர்கள் முந்நூறு அடி குன்றுமலை ஏறி உள்ள இறங்கி அந்த கரடிக்கு காலில் கயிறை கட்டி அந்த கரடி இழுக்கும் பொழுது பாறையிலையோ இல்லை தரையிலையோ உறைஞ்சி அந்த உடம்புக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பாறை இடுக்குல இருந்து அதை மேலே மீட்டிட்டாங்க.
அந்த இந்த குன்றோட
இப்போ அந்த மீட்ட அந்த உடலை மறுபடியும் கீழே இறக்கி கொண்டு வரணுங்க. அதுதாங்க கொஞ்சம் சவாலான விஷயம்.
பாருங்க.
வீரர்கள் தனிமையில வரும்பொழுதே எவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்கன்னு இதுல அந்த உடலையும் சுமந்து எடுத்துட்டு வரணுங்க.
தீயணைப்பு வீரர்கள்.
வீரர்கள் மற்றும் வனத்துறை வீரர்களோட அந்த கரடியை சமவெளி பகுதிக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் மருத்துவ குழுக்களோட உதவியோட அந்த மயக்கம் போட்ட கரடியை மறுபடியும் மீட்டு எழுக்க வச்சு அதை வனப்பகுதியில் விட்டுட்டு எங்களுடைய வீரர்கள் மறுபடியும் அந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு நிலையம் வந்து சேர்ந்தாங்க. நன்றி, வணக்கம்.